ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் Nilakshan. இன்றைக்கு நாங்கள் blood pressure கூடுறதுக்கு என்னென்ன காரணங்கள் இதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவது காரணம் வந்து எங்கட வயது அதிகமாக அதிகமாக blood pressure வாரத்துக்கான சான்சஸ் கூடிக்கொண்டு போகும். அது ஏனெண்டா வயது அதிகமாகும் பொழுது எங்கட இரத்த குழாய்களோட சுவர்கள் தடிப்படைந்து கொண்டு போகும். இதாலையும் அதே நேரத்தில் இந்த இரத்த குழாய்களோட சுவர்களில் கொழுப்பு படிகிறதால, கால்சியம் படிகிறதால, இப்படியான காரணங்களால இரத்த குழாய்களோட குறுக்கு வெட்டு பரப்பு குறைந்து இதுக்குள்ள ஓர இரத்தத்துக்கு கூடிய அளவு அமுக்கம் தேவைப்படுறபடியால எங்களுக்கு இரத்த கொதிப்பு வாரத்துக்கான சான்சஸ் வயசு கூட கூட அதிகமாகிக்கொண்டே போகும். அதுக்கு அடுத்த காரணம் வந்து ஜெனட்டிக் ஃபேக்டர். அதாவது எங்கட தாய்க்கோ தகப்பனுக்கோ நெருக்கமான சொந்தங்களுக்கோ இரத்த கொதிப்பு இருந்துச்சுன்னா எங்களுக்கும் blood pressure கூடுறதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்கும். இப்போ நாங்கள் கதைச்ச இந்த வயதும் ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ் இது ரெண்டுமே எங்களோட கட்டுப்பாட்டுக்கு உள்ள இல்லாத விஷயங்கள். எங்களுக்கு இதுல எந்த விதமான மாற்றங்களும் செய்ய இயலாது. ஆனா இனி நாங்கள் கதைக்க போற விஷயங்கள் வந்து எங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற விஷயங்களை தான் கதைக்க இருக்கிறோம். அப்ப நாங்கள் இதுகளை கண்ட்ரோல் பண்றது, கவனமா இருக்கிறது மிகவும் முக்கியமான விஷயம். அந்த வகையில மிக மிக முக்கியமான விஷயம் வந்து உப்பு. சால்ட்டோட அளவு கூட கூட எங்களுக்கு blood pressure கூடுறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. அது நாங்கள் எங்களோட சமையல்ல பாவிக்கிற உப்பா இருக்கலாம். மிக முக்கியமான காரணம் நாங்கள் கடைகளில் வாங்கி சாப்பிட்ற சாப்பாடு, ஃபாஸ்ட் ஃபுட்ல வாங்கி சாப்பிட்ற சாப்பாடு, சிப்ஸுகள் அது இதுகள் வாங்கி சாப்பிட்ற நேரத்தில் அதில் இருக்கிற கூடிய அளவு உப்பை நாங்கள் உட்கொள்றதால எங்களுக்கு blood pressure வாரத்துக்கான சான்சஸ் நிறைய அதிகமாக இருக்கும். அதே போல எங்களுக்கு ஏற்கனவே சில சில நோய்கள் இருந்ததுண்டா எங்களுக்கு blood pressure வாரத்துக்கான சான்சஸ் கூடவே இருக்கும். உதாரணத்துக்கு எங்களுக்கு Diabetes, சீனி வருத்தம் இருந்ததுன்னா எங்களுக்கு blood pressure வாரத்துக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். அதே போல சிறுநீரக பிரச்சனை இருக்கிற ஆட்களுக்கும் அவங்களுக்கு blood pressure கூட பார்க்கும். சில ஆட்களுக்கு இந்த தைராய்டு பிரச்சனை, இந்த தைராய்டு பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களுக்கு blood pressure கூட பார்க்கும். இப்படியான நோய்கள் இருந்ததுண்டா அதோட தாக்கமாகவும் இந்த உயர் குருதி அமுக்கம் எங்களுக்கு வர பார்க்கும். அடுத்த முக்கியமான காரணம் வந்து கூடிய அளவு உடல் பருமனா இருக்கிறது. உடல் நிற கூட கூட ஒபேஸாக ஒபேஸாக எங்களுக்கு blood pressure கூடிக்கொண்டு போகும். இந்த ஒபேசிட்டி, பிஎம்ஐ இது சம்பந்தமான வீடியோக்கள் நான் ஏற்கனவே போட்டிருப்பேன். தேவையான ஆட்கள் லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நான் கதைச்சது போல இந்த உடல் நிற கூடும் பொழுது blood pressure கூட பார்க்கும். அதே போல போதிய அளவு எக்ஸசைஸ் இல்லாட்டியும் உடற்பயிற்சி நாங்கள் செய்யாட்டி blood pressure கூட பார்க்கும். அதே போல போதிய அளவு நித்திரை இல்லாமை, எங்களோட உடல்ல இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸோட அளவு கூட கூட இப்படியான பிரச்சனைகளால blood pressure கூடும். என்னண்டா போதிய அளவு நித்திரை இல்லாட்டி எங்களுக்கு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக நாங்கள் இருந்தோம்டா இதுகளால நடக்கிற ஹோமோன் மாற்றங்களால எங்களோட blood pressure அளவு அதிகமாகி கொண்டு போகும். அதே போல ஸ்மோக்கிங், அதாவது புகை பிடிக்கிறதும் blood pressure கூட்டுறதுக்கு முக்கியமான காரணம். அடுத்தது மது பாவனை அதிகமாக அதிகமாகவும் எங்களுக்கு இரத்த கொதிப்பு அதிகமாகறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. இப்படியான காரணங்கள் தான் வந்து blood pressure கூட்டுறதுக்கு மிக மிக முக்கியமான காரணங்களாக அமையுது. இப்போ நாங்கள் கவனமாக இருக்கணும். இது போன்ற மருத்துவ தகவல்களை தமிழ் மொழியில பெற்றுக்கொள்றதுக்கு டாக்டர் Nilakshan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. மேலும் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.